சாமானியர்களுக்கு வணக்கம். கோவையில் விஜய், இதுக்கு ரொம்ப முக்கியமான ஒரு விஷயமாக இருக்கிறது Booth Committee Meeting. ஒரு புது அரசியல் கட்சி, அந்த புதிய அரசியல் கட்சிக்கு முதல் முறையாக அரசியல் ரீதியாக மாநாடுக்கு பிறகு விஜய் சென்னையிலிருந்து வேறொரு இடத்துக்கு செல்கிறார். அவரை ஒர்க் ஃப்ரம் ஹோம் பொலிட்டீஷியன் அந்த மாதிரிலாம் சொல்லிட்டு இருந்தாங்க. பட் இன்னைக்கு வந்து நேரடியாக பூத் கமிட்டிக்காக ஒரு விஜயத்தை வந்து கோவையில் சென்றிருக்கிறார். கோவை என்றுமே வந்து பாஜகவின் கோட்டை. ஸோ அதை பத்தி பேசுவதற்கும் இந்த விஷயத்தை பத்தி டிஸ்கஸ் பண்றதுக்கும் இன்னைக்கு நம்மளோட s.r.sekhar sir இணைஞ்சிருக்காரு. சார் வணக்கம்.
வணக்கம் நாகராஜ்.
சார், பாஜக கோட்டையில் ஓட்டையா சார்?
பாஜக கோட்டையில் ஓட்டைன்னு நீங்க சொல்லலாம். பாஜக கோட்டைக்குள் நுழைந்து வேட்டையாட நினைத்த விஜயினுடைய எண்ணத்தில், கட்சியில், செயலில் ஓட்டை அப்படின்னு நாங்க சொல்லலாம். ஏன்னா திரைப்படத்தினுடைய பாப்புலாரிட்டியை வைத்துக்கொண்டு அரசியல்ல பெரிய இடங்களை அடைஞ்சிடலாங்கிறதுக்கு எம்ஜிஆரையும் ஜெயலலிதாவையும் கூட சொல்ல முடியாது. ஏன்னா எம்ஜிஆருடைய வழித்தோன்றலாகத்தான் அவர் வந்தாரு. அதனால எல்லாருமே வேஷம் அது ஏதோ ஒரு மாதிரி வேஷம் போட்டால் அதாயிட முடியுமான்னு சொல்லுவாங்க. அதனால வேஷம் போட நினைக்கிறார். ஏன்னால் அவர் வேஷம் கற்றவர், வேஷம் கட்டி கொண்டிருப்பவர். ஒரு பொருளினுடைய தரம் அதை உபயோகித்த பிறகே தெரியும். ஆனால் அந்த பொருளை வாங்குவதற்கு தூண்டுவது அதனுடைய பேக்கிங், அதனுடைய அது அடைக்கப்பட்டிருக்கின்ற அந்த கார்ட்டன் அல்லது அந்த பாக்கெட்டினுடைய ஜிலுஜிலுப்பை பொறுத்து அது உடனே தெரியாதவர்கள், ஒன்றுமே தெரியாதவர்கள் முதல் தடவை வாங்குறவங்க வாங்குவாங்க. இவர் பேக்கிங்கை மட்டும் வைத்துக்கொண்டு உள்ளே சரக்கு இல்லாமல் விற்க முயற்சி செய்கிறார். இது வந்து எலக்ட்ரானிக் யுகம். இந்த யுகத்துல வந்து அந்த பொருளுக்குள்ள புகுந்து பார்த்து அதனுடைய அணுக்களை எல்லாம் ஆராய்ச்சி செய்த பிறகுதான் மக்கள் வாங்க ஆரம்பிக்கிறாங்க. எனவே இந்த டம்மி பீஸு சரக்கு இல்லாதது, ஏமாற்றுகின்ற வித்தையை செய்ய முயற்சிக்கின்ற விஜய்க்கு சரியான அடி கிடைக்க போகிறது. எந்த ஆர்கனைசேஷனல் ஸ்ட்ரக்சரும் கிடையாது. ஏற்கனவே நிரூபிக்கப்பட்ட வெற்றியாளர்கள் வந்து அந்தந்த மாவட்டத்துக்கு தலைவர்கள், அவர்கள் அரசியலில் பல களங்களை கண்டிருக்கிறார்கள்.
அப்படிங்கிற மாதிரி எந்த ஆர்கனைசேஷன் ஸ்ட்ரக்சரும் கிடையாது. எல்லாருமே இந்த முகத்துக்கு, இந்த சாயம் பூசியத்துக்கு, இந்த அரிதாரத்துக்கு உடனே வாக்கு கிடைச்சிருன்னு பதவியை வேட்டையாட வந்திருக்கக்கூடிய சந்தர்ப்பவாதிகள். அதனால கோவைக்கு என்ன, அவர் எந்த ஊருக்கு போனாலும் அவருக்கு தோல்விதான். இங்க உட்காந்துக்கிட்டு இன்னைக்கு நான் தோல்வின்னு சொல்றேன், இங்க இருந்து இன்னும் 13 மாசம் கழிச்சு எலெக்ஷன் வரப்போகுது. அப்ப நாகராஜன் இருக்க போறாரு, S.R.Sekhar இருக்க போறாரு. அப்ப தோல்வி சொன்னது உண்மையாகிறதா இல்லையா என்பதை பார்ப்போம்.
சார், ஒரு குரூஷியலான டைம்ல வந்து என்டிஏ கூட்டணி வந்து ஏப்ரல் 11 அன்னைக்கு வந்து அமித்ஷா வந்து அறிவித்தார். அதுல இருந்து வந்து திமுக எதிர்ப்பு வாக்குகளுக்கு என்டிஏ தான் ஒரே ஆப்ஷன் அப்படின்னு சொல்லி இருந்தது. பட் கோவை மக்கள் என்றுமே வந்து மாற்றத்துக்கும் ஒரு முன்னேற்றத்துக்கும் வழிவகுப்பவர்கள். நீங்க பாத்தீங்கன்னா மத்த எந்த தலைவர்களுக்கும் இந்த கூட்டம் வரல. Annamalai அவர்களுக்கு வந்தது, மோடிஜி அவர்களுக்கு வந்தது, திமுக தலைவர்கள் யாருக்கும் வரவில்லை. இன்னும் சொல்ல போனால் அதிமுக சார்பு கூட்டம் கூட இவ்வளவு இதுக்கு இல்ல. பட் மோடி Annamalai க்கு வந்த கூட்டம் இன்று விஜய்க்கும் வந்திருக்கு அப்படின்னு சொல்லும் போது மாற்று வாக்குகளுக்கு வந்து விஜய் இன்னைக்கு ஒரு ஆப்ஷன் ஆறாரோ சார்?
நீங்க சினிமால இருக்கக்கூடிய இன்னைக்கு யாராவது, நான் வந்து தனியா ஒரு பேர் சொல்ல விரும்பல, வடிவேல சொல்லுங்களேன். வடிவேலுக்கும் இதே கூட்டம் கூட பார்ப்பதற்காக வருகிறார். யாருக்கு இந்த அரிதாரம் பூசியப்ப எப்படி இருந்தாங்க, அரிதாரம் பூசாம எப்படி இருக்காங்க, சினிமால திரையில தானே பார்த்திருக்கோம், இப்ப நேர்ல பார்க்கணும் என்கின்ற கியூரியாசிட்டி, அந்த ஆர்வத்தின் காரணமாக வருது. இது ஓட்டல்ல. அதனால அவ்வளோ பெரிய கூட்டத்தை கூட்டி அதனால வந்து அந்த கூட்டத்தினால வந்துட்டார் என்று சொல்வதெல்லாம் மேடை பேச்சுக்கு சரியாக இருக்கும், நடைமுறைக்கு ஒத்து வராது.
சார், என்டிஏவுக்கு விஜயை பார்த்து ஒரு பயம் இருக்கா சார்?
நடுங்குறோம், கிளியா இருக்கு, கால் கையெல்லாம் உதறுது, நெஞ்சு படபடக்குது. ஏன்னா அப்படிப்பட்ட ஒரு மாவீரர் எழுதி கொடுத்த வசனத்தை கூட முழுசா மனப்பாடம் பண்ணி மேடையில ஒப்பிக்க முடியல, தப்பும் தவறுமா ஒப்பிச்சுக்கிட்டு, எந்த இடத்துல ஏத்தம் எந்த இடத்துல இறக்கன்னு கூட சொல்ல தெரியல, அதுவும் தப்பு தவறுமா ஒப்பிச்சுக்கிட்டு, சொந்தமா 4 வார்த்தை பேசக்கூட தெரியாம. காரணம் என்னன்னா, எப்போதுமே ஆரம்பத்திலிருந்தே சொன்னதை செய்கின்ற கிளிப்பிள்ளையாக, எழுதியதை படிக்கின்ற ஒப்புவிக்கின்ற மாணவனாக மட்டுமே அவர் இருந்து வந்திருக்கிறார். அதனால அவரை பார்த்துட்டு பலி கிளி நடுக்கம் கிடுக்கம்னு சொல்றதெல்லாம் முதல் பக்கத்துல வந்து பரபரப்பா சாயந்தரம் வைக்கிற மாலை முரசு, அந்த மாலை முரசுடைய தலையங்க இது பேப்பர் ஹெட்டிங் மாதிரி இருக்கு. அந்த பேப்பர் ஹெட்டிங் தானே தவிர அவரும் பேப்பர் டைகர் தான். பேப்பர் டைகர் கூட கொஞ்சம் பேப்பராவது வேணும் இந்த டைகருக்கு. இது வெறும் காத்து டைகர், ஒரு என்ன சொல்லலாம், ஒரு மாயமான். இது வந்து உருவம் கிடையாது, இதுக்கு உயிரும் கிடையாது.
சார், இந்த என்டிஏ ஃபார்ம் ஆனதுல இருந்து மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் வந்து டெய்லி இந்த கூட்டணி பத்தி தான் பேசிட்டு இருக்காரு. எதுக்கு இந்த ஃபார்ம் பண்ணீங்க, நீங்க வந்து அடிமை ஆயிட்டீங்களா, அதிமுக பார்த்து கேட்டுக்கிட்டே இருக்காரு. இதை எப்படி பாக்குறீங்க? பல அரசியல் விமர்சகர்கள் சொல்றாங்க திமுகவுக்கு இந்த கூட்டணி அமைஞ்சோன்னு ஒரு பயம் வந்துருச்சு அப்படின்னு சொல்றாங்க. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க சார்?
வேறு ரெண்டு கட்சி கூட்டணி வைக்கிறது, அது அதை பத்தி நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், நாங்கள் பார்த்துக் கொள்கிறோம், நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், நாங்கள் பலமாக இருக்கிறோம், நீங்கள் வைத்துக் கொள்ளுங்கள், எங்கள் எவ்வளவு கூட்டணி வச்சாலும் நாங்கள் ஜெயிப்போம் இப்படி என்று சொன்னால் ஓரளவுக்கு ஒத்துக்க முடியும். இப்படின்னு சொல்றதே ஒரு பயத்தினுடைய வெளிப்பாடு. ஆனா நீங்க வச்சது தப்பு, நீங்க வச்சது சரியில்லை, நீங்க வச்சது துரோகம், நீங்க வச்சது தமிழினத்துக்கான வெறுப்பு, இதெல்லாம் நீ சொல்றதுக்கு யாரு? வேற கட்சி கூட்டணியை பத்தி விமர்சனம் பண்ணு, வேற கட்சி கூட்டணி வைக்கவே கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யாரு? அதனால இது எல்லை தாண்டிய பயம், எல்லை தாண்டி எல்லை மீறிய பயம் இது. அதனாலதான் கூட்டணியை வைக்கிறேன்னு எதிர்கட்சி மற்ற கட்சியை கேட்கறது. கூட்டணி வச்சதுனால டெய்லி ஒப்பாரி அழுகுரல். அதுக்கு காரணம் எவ்வளவு தூரத்துக்கு திமுக என்டிஏ விமர்சிக்கிறதோ அவ்வளவு தூரத்துக்கு நிலைகுலைந்து போயிருக்கிறார்கள், நடுங்கி கொண்டிருக்கிறார்கள், பயந்து போயிருக்கிறார்கள் என்பதற்கு உதாரணம். இல்லைங்க, ஒரு எதிரி வந்து அவன் என்டிடிஆர் தான், அவனையே வந்து விமர்சனம் பண்றீங்க, அவன் நான் என்டிடிஆர் தான் விமர்சனம் பண்றீங்க, அவனை பார்த்து நடுக்கத்தினால தான் விமர்சிக்கிறேன், வா வந்து பார் உன்னை பாத்துறேன் அப்படின்னு அர்த்தம். நான் நடுங்கிட்டு இருக்கேன், கொலை நடுங்கி இருக்கேன் தானே அர்த்தம். அந்த கொலை நடுங்கி கொண்டிருக்கிற திமுகவினுடைய நடுக்கத்தின் வெளிப்பாடு தான் என்டிஏ பற்றிய விமர்சனங்கள்.
சார், விஜயின் முக்கிய எதிர்ப்பு பாலிடிக்ஸும் பாத்தீங்கன்னா திமுக எதிராக இருக்கு, பாஜகவை எதிர்க்கிறாரு. அதிமுகவோட முக்கிய ஒரு விஷயம் பாத்தீங்கன்னாலும் வந்து திமுக எதிர்ப்பா இருக்கு. ஒருவேளை நாளை விஜய் மனம் மாறி திமுகவை தோற்கடிக்க வேண்டும் என்று என்டிஏக்குள் வந்தால் நீங்கள் சேர்த்துக் கொள்வீர்களா?
இது வந்து ரொம்ப ஹைப்போதெட்டிக்கல் கொஸ்டின். அதாவது வந்து கல்யாணமே ஆகலையா, ஆண் பிள்ளையா பெண் பிள்ளையான்னு கேட்கிற மாதிரி இருக்கு. ஆனா இங்க விஜயை பொறுத்த மட்டும் இவ்வளவு தூரத்துக்கெல்லாம் ஒரு அரசியல் விமர்சகராக, இளைஞரா இருந்தா கூட ஒரு அரசியல் விமர்சகராக இருக்கக்கூடிய நாகராஜ் இப்படி கேட்கக்கூடாது. ஆனா வெளிப்படையாக நான் வந்து ஒரு காரண காரியங்களை வைத்து ஒரு டைவர்சிஃபைங் டாக்டிக்ஸா இந்த பதில சொல்லல. விஜய் திமுகவினுடைய பி டீம், விஜய் திமுகவினால் அனுப்பப்பட்டிருக்கக்கூடிய ஒரு கருங்காலி. ஏன் கருங்காலின்னு சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, இப்ப வந்து திமுகவை கடுமையான விமர்சனம் செய்வதன் மூலமாக ஆன்டி டிஎம்கே ஓட்டை தான் கொஞ்சம் பெறலாம், அதன் மூலமாக அது கன்சாலிடேட்டடாக என்டிஏக்கு போகக்கூடாது என்கின்ற திமுகவினுடைய முத்திரை, அதற்காக ஏராளமாக செலவழிக்கின்ற விஜய் மீது பெட்டு கட்டிக்கிட்டு இருக்கிற பணம், அதுதான் விஜய். அது மட்டும் இல்ல, மைனாரிட்டி ஓட்டுகள் ஓரளவுக்கு விஜய்க்கு கிடைக்கலாம். அதை கூட நான் இப்போதைக்கு கிடைக்கும்னு சொல்லல. ஏனால் மைனாரிட்டிகள் என்னைக்குமே ஒரு வாக்கை கூட பிஜேபிக்கு எதிராக விஜயம் செய்ய மாட்டார்கள். அதனால அவங்க ஒன் கன்சாலிடேட்டா ஒரே ஆளுக்கு தான் போடுவாங்க, அது திமுக தான். அதனால இவர் நின்னா மைனாரிட்டி ஓட்டு இவருக்கு கிடைக்காது. இதெல்லாம் தெரிந்து அவர் ஒரு குறிப்பிட்ட மதத்தினுடைய காரணமாக இன்றைக்கு நிறுத்தப்பட்டிருக்கிறார். அதற்கு காரணம் திமுகவினுடைய அதிகமாக பார்கெயின் பண்ணுவதற்காக. இன்னொரு மைனாரிட்டி மதம் ஏராளமா பார்கெயின் எக்கச்சக்கமான லாபங்களை பெற்றிருக்கிறது, நாங்களும் பெற வேண்டும் என்பதற்காக இன்னொரு மைனாரிட்டி விஜய் நிறுத்தியிருக்கிறது. கடைசி நேரம் வரை திமுகவுக்கு எதிராக மிகப்பெரிய பிரச்சாரங்களை செய்து நாங்களும் இருக்கோம் என்று காட்டிக்கொள்வார்கள். கடைசியாக இப்பயே அறிக்கை தயாராகி ரெடியாக இருக்கிறது. தமிழ்நாட்டின் நலன் கருதி, தமிழனின் நலன் கருதி, மதசார்பற்றவர்களின் நலன் கருதி நாங்கள் திமுகவை ஆதரிக்கிறோம் இப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட் வருதா இல்லையான்னு பாருங்க. எனவே என்டிஏவோட வரமாட்டாங்க. திமுகவோடும் அவர்கள் உடன்படிக்கை வைத்துக் கொள்வதற்கு வாய்ப்பில்லை. ஏன்னா அங்க ஒரே முதல்வர் தான், உதயநிதி மட்டும்தான். இவர் வந்து 2.5 வருஷம் அல்லது ஏதாவது ஒரு பங்கு கேட்பார் என்பதால் திமுக இவரை சேர்க்காது. ஆனால் நான் ஆதரிக்கிறேன் என்று கொடுத்த பணத்துக்கு விசுவாசமாக கடைசி நேரத்தில் அதோடு போய் இணைவார். இதை நீங்களும் நானும் பார்க்க போகிறோம்.
சார், Annamalai தலைவராக இல்லாத இந்த 3 வாரம் எப்படி இருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
Annamalai வந்து எனக்கு ஒரு மிக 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 நெருங்கிய தம்பி. ஒரு அறிவு, ஆற்றல், வேகம், மிடுக்கு, ஞானம், சுறுசுறுப்பு, அந்த நேரத்துக்கு தகுந்த மாதிரி அடிச்சு கிளப்பி செய்கின்ற அரசியல், இதுக்கெல்லாம் வந்து Annamalai தமிழ்நாட்டுல இன்னைக்கு யாருமே தலைவர்கள் கிடையாது. அவர் வேண்டுமென்றே தன்னுடைய சொந்த காரணங்களுக்காக இப்போது ஓய்வு எடுக்கிறார். Annamalai இல்லாத தமிழ்நாட்டினுடைய அரசியல் வந்து மேளதாளத்தோடு சென்று கொண்டிருந்த ஒரு பெரிய ஊர்வலத்தில் மேளமும் தாளமும் இல்லாத சத்தமே இல்லாத ஒரு நிலையாக இப்போது போய் கொண்டிருக்கிறது. ஆனால் அந்த மேளமும் தாளமும் இடி முழக்கத்தோடு மறுபடியும் தமிழ்நாட்டுக்கு வரும், அது நிச்சயமாக உறுதி.
சார், உங்க பிஸி ஸ்கெடியூல், நீங்க டெல்லியில இருக்கீங்க, முக்கியமான மீட்டிங்ல இருக்கீங்க, பட் நான் கேட்ட உடனே இந்த ஃபோன் காலுக்கு இன்டர்வியூ கொடுத்தது ரொம்ப நன்றி sir. Thank you very much.
நன்றி நாகராஜ், நன்றி சாமானிய நேயர்கள்.
Thank you sir.